ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss season 8ஓட இன்னைக்கான முதல் promo வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவில் வந்து சௌந்தர்யாவோட pr டீமை பற்றி தான் ஹவுஸ்மேட்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து லிவிங் ஏரியாவில் I think வந்து bigg boss எதுவும் சொல்லியிருப்பார் போல், டெய்லி டாஸ்க் அதில் வந்து யார் pr team வச்சு இயங்குறது அப்படின்னு எதுவும் கேட்டிருப்பாங்க போல். அதனால இவங்கெல்லாம் வந்து சௌந்தர்யாவை சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, வெளியில் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து சௌந்தர்யாவை வச்சு நிறைய வந்து ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி இதுகள் போகுது, இதில் வந்து pr team தான் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் முத்துவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு தெரியலை. pavithraவுமே வந்து சௌந்தர்யாவை தான் சொல்கிறாங்க. ஜாக்லின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ வந்து நிறைய தப்பு பண்ணுறா, ஆனால் க்யூட்டான ஒரு மூமெண்ட்டை வச்சு ஏதோ செஞ்ச உடனே வந்து அது வந்து வெளியில் வந்து ரொம்ப இதுவாக போகிறனால இவளுக்கு வந்து நிறைய சப்போர்ட் வருதுன்னு ஜாக்லின் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து pr team வச்சு முன்னுக்கு வரட்டும், இல்லாட்டி சும்மாவே வரட்டும், அது வந்து இவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நீங்களாக சரியாக கேமை விளையாடுறீங்களான்னு முதல்ல வந்து உள்ளே இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சு கொள்ளணும். ஆல்ரெடி வந்து அந்த பேராஷூட் அந்த மூவி ப்ரமோஷனுக்கு கூட 2 குழந்தைங்க வந்துச்சு. அந்த குழந்தைங்களும் சௌந்தர்யாவோட pr team போல். ஏன்னா அதுகளும் வந்து சொன்னிச்சு, என்னோடய பாட்டிக்கெல்லாம் வந்து ரொம்பவே சவுண்டை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் வந்து ஃபெமினி டாஸ்கில் வந்து ஜெஃப்ரியோட அம்மா அப்புறம் நிறைய பேரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சவுண்டுக்கு வந்து ஃபேன்ஸாக இருந்திருக்காங்க. அப்படின்னா வந்து இவங்களோட ஃபேமிலியில் உள்ளவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து pr டீமாக தான் இருக்கணும். ஆயிருக்குன்னு வந்து ஒரு பொண்ணை பற்றி வந்து இந்த மாதிரி பேசுகிறது வந்து தவறான ஒரு விஷயம். இருந்தால் இருந்துட்டு போகட்டும். ஏன்னா வந்து அவங்க வந்து வின் பண்ணுறதுக்கோசரம் வந்து அவங்க அதை பண்ணுறாங்களோ இல்லையோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் வந்து முழுசாக வந்து pr டீம்னால தான் சௌந்தர்யா வந்து முன்னாடி வராங்க அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து அவங்களோட க்யூட்னஸ்ஸு அது வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு. அவங்க வந்து கிரிஞ்சாக பண்ணுறது, விளையாட்டை பண்ணுறது, நிறைய விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு கூட பிடிச்சிருக்கு. அதனாலவும் அவங்க மேலே வந்திருக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.